நம்ம உரலில் போட்டு இடித்து போட்டுடலாங்க. இப்போ மிளகு சீரகத்தையும் லேசாக தட்டிடலாம். லேசாக ஒன்று ரெண்டுமா தட்டினா போகிறோம், நல்லா மணம் கிடைக்கும். நிறைய பேர் பூண்டை வந்து முழுசாக போடுவாங்கங்க. முழுசாக போடக்கூடாது. முழுசாக போட்டுச்சுன்னா அந்த சோறு வந்து மணமாகவே இருக்காது. லேசாக உடச்சி போடுங்க. இப்போ ஜீரகத்தையும் மிளகையும் தட்டியாச்சு சாதத்தில் போட்டுக்கலாம். சுக்குங்க, சுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சுக்கு இல்லைன்னா இஞ்சி போட்டுக்கோங்க. நம்ம உளுந்தஞ்சோறுங்கும்போது கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிற நேரம் ஆகும். அதனால இந்த சுக்கு மிளகெல்லாம் போட்டால் சாதமும் மணமாக இருக்கும். அதேமாதிரி டைஜஸ்ட்டும் ஆயிருங்க. இந்த மாதிரி தட்டி நொறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா பவுடராக போடாண்டாம், சும்மா ஒன்று ரெண்டுமா தட்டி நொறுக்கி போடுங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுங்க. இதையும் நம்ம உரலில் போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சி போடணுங்க. லேசாக தட்டினா போகிறோம். நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம்னாக்கே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடஞ்சி வரணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மதியம் lunch பார்க்க போகிறாங்க. திருநெல்வேலி ஸ்டைலில் இன்றைக்கி உளுந்தஞ்சோறு பொங்க போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உளுந்தஞ்சோறு வந்து திருநெல்வேலி ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே இப்போ இதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வெந்தயம், ஜீரகம், மிளகு எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் வறுத்து போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும் சாதம் வந்து. கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. வெந்தயங்க ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. உளுந்தஞ்சோத்துக்கு வந்து வெந்தயம் நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ வெந்தயம் வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு சிவப்பாக வறுத்த உடனே நம்ம எடுத்துடணும். சட சடன்னு பொரியணுங்க. பொரிஞ்ச உடனே நம்ம இந்த சட்டியில் சோறு பொங்க போகிறோமோ அதோட ஆட் பண்ணிடலாம். வெந்தயம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகுங்க. மிளகு சீரகம் போடுங்க, நல்லா மணமாக இருக்கும் சாதம் வந்து. ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கணும். முழுசாகவும் போடலாம். நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். தனியாக தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் உளுந்துங்க. முதல்லலாம் 4 டம்ளர் அரிசி எடுத்தாச்சுன்னா ஒரு டம்ளர் உளுந்து போடுவாங்க. 3 டம்ளருக்கு ஒரு விளக்கு உளுந்து போடணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. லேசாக வறுத்து போட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். சாதம் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் லைட்டாக வறுத்துக்கிடலாம். நல்லா மணம் வரும்படியாக வறுத்துக்கிடணுங்க. சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்து வந்து நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உளுந்து நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். சட்டியில் அப்படியே வச்சாலும் சேஞ்ச் ஆயிரும். தண்ணி அடுப்பில் வச்சாச்சு. தண்ணி வந்து நான் அளந்தே வைக்க மாட்டாங்க. அளந்தே வைக்க மாட்டேன். சும்மா அளந்து வைக்காமல் அப்படியே தானமாட்டும் வச்சுருவேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு. இங்கே அளந்து வைக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி வைங்க. பரு அரிசினா 2.5 டம்ளர் வைங்க. பொடி அரிசினா 2 டம்ளர் வைங்க. நம்ம உளுந்து எல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் வைக்கணும். இட்லி அரிசியில் பொங்குனீங்கன்னா சாதம் வந்து சூப்பராக இருக்கும். அல்ட்டா அம்பேத் 16, கீரக சம்பா இந்த மாதிரி அரிசிலாம் ஊரில் கிடைக்கும். நல்ல பரு அரிசியாட்டு அந்த மாதிரி அரிசி கிடச்சினாலும் அதில் போட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ உளுந்த ரேசாக கிண்டி கொடுத்தாச்சுங்க. கடாயில் அப்படியே வச்சுருந்தா அடியில் கருவிரும். இப்போ உங்கள் கட்டி காயங்க, கட்டி காயம் ஒரு துண்டு போட்டிருக்கேன். கட்டி காயம் போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அப்புறமா கருவேப்பிலை தழை, கருவேப்பிலை தழை நிறைய போட்டிங்கன்னா சோறு அட்டகாசமாக இருக்குங்க. கம்மியாக தான் இருக்குது. இன்னும் இருந்துன்னா கூட கொஞ்சம் போடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குங்க கருவேப்பிலை போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு கருவேப்பிலை நிறைய போடுதமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேங்காய் போட்டுக்கிடலாம். தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் போட்டிருக்காங்க. தேங்காய்லாம் நம்ம ஃபஸ்ட்டே போட்டுடணும். ஃபஸ்ட்டே போட்டேன்னா தான் தண்ணியில் நல்லா கொதிச்சு நைட்டானாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. ஏன்னா தண்ணியிலே நல்லா வெந்துடும் தேங்காய் வந்து, அதனால் கெட்டு போகாது. அது இல்லைன்னா ஊசல் வாடை அடிச்சிருங்க லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா. அதனால் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடுங்க. தண்ணி கொதிக்கும்போது தேங்காயும் சேர்த்து வெந்துடும். இப்போ சீரகம், மிளகு, பூண்டு, சுக்கு இவ்வளோத்தையும் நம்ம நச்சு போட்டுக்கிடலாம். அடுப்பை தள்ளி வச்சுட்டு நம்ம உரலில் போட்டு இடித்து போட்டுக்கலாங்க. இப்போ மிளகு சீரகத்தையும் லேசாக தட்டிடலாம். லேசாக ஒன்று ரெண்டுமா தட்டினா போகிறோம், நல்லா மணம் கிடைக்கும்.
நிறைய பேர் பூண்டை வந்து முழுசாக போடுவாங்கங்க. முழுசாக போடக்கூடாது. முழுசாக போட்டுச்சுன்னா அந்த சோறு வந்து மணமாகவே இருக்காது. லேசாக உடச்சி போடுங்க. இப்போ ஜீரகத்தையும் மிளகையும் தட்டியாச்சு சாதத்தில் போட்டுக்கலாம். சுக்குங்க, சுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. சுக்கு இல்லைன்னா இஞ்சி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம உளுந்தஞ்சோறுங்கும்போது கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகிற நேரம் ஆகும். அதனால இந்த சுக்கு மிளகெல்லாம் போட்டால் சாதமும் மணமாக இருக்கும். அதேமாதிரி டைஜஸ்ட்டும் ஆயிருங்க. இந்த மாதிரி தட்டி நொறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா பவுடராக போடாண்டாம், சும்மா ஒன்று ரெண்டுமா தட்டி நொறுக்கி போடுங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுங்க. இதையும் நம்ம உரலில் போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சி போடணுங்க. லேசாக தட்டினா போதும். நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம்னாக்கே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடஞ்சி வரணுங்க. மிக்சியில் போட்டு தட்டினோம்னா உங்களுக்கு வந்து பவுடராக போயிடும். பவுடராக போகக்கூடாது, ஒன்று ரெண்டுமா நச்சு போடும். நச்சு போட்டால் தான் அந்த சாதம் வந்து நல்லா மணமாக இருக்கும். பூண்டையும் நச்சு போட்டாச்சு. இப்போ தேவையான பொருள் எல்லாமே போட்டாச்சுங்க. இதில் வந்து நம்ம அரிசியும் உளுந்தும் போட்டு உப்பும் போடணுங்க. உப்பும் போட்டாச்சுன்னா சாதம் வெந்துடும், நம்ம இறக்கிடலாம். இப்போ அரிசி வந்து 3 டம்ளர் எடுத்திருக்காங்க. 1 டம்ளர் உளுந்து போட்டிருக்கேன். இங்கே 4க்கு 1 போட்டுக்கிடலாம். 4க்கு 1 போட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. 4க்கு 1 போட்டிங்கன்னா இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2-3 மட்டும் கழுவணுங்க. ஊர்லலாம் அந்த நாளில் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் கழுவ மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டிலே குத்துறதுனால சுத்தமாக இருக்கும். அதில் இருக்க மேலே இருக்க சத்தெல்லாம் போயிரும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாலாம் கழுவ மாட்டாங்க. அரிசியும் உளுந்தெல்லாம் நல்லா படைச்சி க்ளீன் பண்ணுவாங்க. அரிசியும் க்ளீன் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அப்படியே போட்டுருவோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு அப்படியே தட்டிடும். அந்த சாதம் வந்து ஒரு டேஸ்ட்டே கொடுக்குங்க. அப்படி நம்ம கழுவாமல் போட்டு பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் எங்கள் அம்மா பண்ணுச்சுன்னா. இன்றைக்கி நான் கொஞ்சம் கழுவிருக்கேன். உளுந்தையும் கொஞ்சம் வறுத்து போட்டிருக்கேன். உளுந்தையும் வறுத்து தான் போடுவேன் எங்கள் அம்மா. ஆனால் எங்கள் அம்மா கைப்பக்குவத்தை மாதிரி யாருக்கும் வராதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ணுவேன் எது பண்ணாலும். எனக்கே வர மாட்டேங்குது எங்கள் அம்மா கைப்பக்குவம். அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவேன் எங்கள் அம்மா. அதை கழுவி போட்டுக்கலாம் நம்ம. தண்ணி சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதிச்ச முறை தான் அரிசி போடணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். தேங்காயெல்லாம் தண்ணியிலே நல்லா வெந்துருங்க. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம்.
சட்டி கொஞ்சம் சின்ன சட்டியாக போயிட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். நம்ம பச்சை தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. அதில் உள்ள தண்ணியை நம்ம ஆட் பண்ணலாம், ஒன்றும் செய்யாது. பச்சை தண்ணி ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிருங்க, இலச்சி கிடக்கும். அதனால் இதில் இருக்க தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதனால தான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சேன் நான். இப்போ கிண்டி கொடுத்தாச்சு. கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், நம்ம உப்பு போட்டுக்கிடலாங்க. நல்ல மணமாக இருக்குங்க உளுந்தஞ்சோறு ஊர் ஸ்டைலில். எங்கள் ஊர்லலாம் அடிக்கடி பண்ணுவோம் எங்கள் அம்மா வந்து. நான் இப்போ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கவும் செய்யுங்க உளுந்தஞ்சோறு வந்து எல்லாருக்குமே எங்கள் ஊர் சைடில் நல்லா பிடிக்கும். வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு இந்த சோறு தான் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ தான் உடம்புல வந்து ஹெல்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து ரொம்ப பீடிங் போகும் அப்படிங்கிறதுக்காண்டி ஹெல்த்தியாட்டு இந்த மாதிரி சோறெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும், சாப்பிடுவோம் நம்ம. இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் எங்கெங்கே உளுந்தஞ்சோறுன்னா பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்றதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகுங்க, ரொம்ப நல்லது இந்த சாதம் சாப்பிட்றது. நான் இட்லி அரிசியில் பொங்குங்க, அப்படின்னா டேஸ்ட் கிடைக்கும். அந்த சாப்பாடோட டேஸ்ட் வந்து இட்லி அரிசியில், பரு அரிசியில் தான் கிடைக்கும். இல்லை நீங்கள் வீட்டிலே விளைய வச்ச நெல்லுனா வீட்டில் உள்ள அரிசியிலே பண்ணுங்கள். பரு அரிசினா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் கடை அரிசி தான், இட்லி அரிசி வாங்கியிருக்கேன். நமக்கு சிட்டிலலாம் வீட்டில் உள்ள அரிசி கிடைக்காது, அதனால் நம்ம கடையில் உள்ள அரிசியிலே பண்ணிக்கிடணுங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிடணுங்க. உப்பு கொஞ்சம் கழித்து போட்டுக்கலாம், கொஞ்சம் வேகட்டும் போட்டுக்கலாம். எப்பயுமே போட்டாச்சுன்னா சீக்கிரமாக வேகாது. அதனால் கொஞ்சம் தண்ணி வற்றி வர நேரத்தில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி அடிக்கடி கிண்டி கொடுத்துக்கணுங்க. அப்படின்னா ஒன்று போல் வந்து வரும். வேகட்டும்.
கொஞ்சம் தான் வேகணுங்க. தண்ணியெலாம் வற்றி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டு கிண்டி கொடுத்து மிச்சம் இருக்க தண்ணியை எடுத்து வச்சிருந்த தண்ணியை ஊற்றிக்கங்க. முக்கால் வேக்காடு வந்துட்டுச்சுங்க. இன்னும் காவாசி தான் வேகணும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சே வேக வச்சு எடுத்துடணுங்க. கொஞ்சம் பெரிய கடாயினா கிண்டதுக்கு வசதியாக இருக்கும். எனக்கு கிண்டி பழக்கம்னால நான் கிண்டி எடுத்துருவேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய பண்ணாதான் இருந்தால் கொஞ்சம் பெரிய கடாயில் வச்சுக்கோங்க. குக்கர்லேயும் வச்சு பண்ணலாம். குக்கரில் வச்சு பண்ணாக்கா இந்த மாதிரி டேஸ்ட்டு கிடைக்காதுங்க. கடாயில் பண்ணால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான உளுந்தஞ்சோறுங்க. கொஞ்சம் வேகட்டும்.
சோறு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. உளுந்தஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்தஞ்சோறு ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் பெப்பர் கிரேவி வச்சு இன்றைக்கி உளுந்தம் சோறுக்கு வச்சு சாப்பிட போகிறாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. அட்டகாசமான சுவையில் சிக்கன் குழம்பும் உளுந்தஞ்சோறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் lunch உங்க. பார்க்கையிலே எம்மியாக இருக்குங்க. சாதம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சிக்கன் பெப்பர் கிரேவியும் சூப்பராக இருக்கும். ரெண்டுக்குமே பொருத்தமான காம்பினேஷனுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. சிக்கன் கிரேவியும் உளுந்தஞ்சோறு சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வெறும் சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட் வந்து. ரெண்டுக்குமே சூப்பரான காம்பினேஷன். அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. எல்லாருமே பாராட்டுவாங்க. சிக்கன் கிரேவி அவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.